வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கிராம உதவியாளர் பணிக்கான நியமனம். ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுதுன்னு கேள்வி எல்லாருமே கேட்டிருந்தீங்க. இதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ நம்ம இந்த வீடியோவில் அதை பார்க்குறப்போ, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மட்டும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வேலையை பொறுத்த, அதாவது கிராம உதவியாளர் தேர்வை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்நேரத்துக்கு நம்ம தேர்வு எல்லாமே எழுதியிருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டிலே ஆகிறதுக்கான காரணங்கள் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அலோன்ஸ் மட்டும் விட்டுட்டாங்க, அனைவருக்குமே தெரியும். ஸோ இந்த அளவுக்கு டிம இவ்வளோ நாள் இழுத்தடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதும் ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோலேயே போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே தயார் நிலையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த வார இறுதிக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிடும். அதிகபட்சமாக நீங்கள் இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போட்டுருவோம். ஸோ இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதும் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் வரப்போ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தோட வேக்கன்சியும் வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம எல்லா மாவட்டத்தோட வேக்கன்சியும் சொல்லியிருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி இப்போ இருக்கிறதோட இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஒரு சில மாவட்டத்துங்களில் வெறும் நாற்பது வேக்கன்சி, அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே கம்பல்சரி இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தோ ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி வரும் அப்படின்னு எல்லாருமே வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதிகமாக வந்து இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாற்பது வேக்கன்சி இருக்குன்னா, ஸோ அந்த இடத்துல இன்னும் ஒரு அஞ்சு வேக்கன்சி எக்ஸ்ட்ரா போடுவாங்க. டோட்டலாக உங்களுக்கு இன்னும் ஒரு நூற்றி இருபத்தி அஞ்சு வேக்கன்சிக்கு பக்கம் எக்ஸ்ட்ரா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வேக்கன்சி அதிகம் ஆகிறப்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்டர்வியூ அது எல்லாமே செலெக்ஷன், இது பொறுத்தளவுக்கு தேர்வு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். இந்த மூணும் இந்த இதில் வந்து கம்பல்சரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டஃப்பு அப்படின்றது கொஞ்சம் குறையும். குவாலிஃபிகேஷன் அஞ்சாவது அப்படின்றதுனால அதிக பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து போடுவாங்க. ஸோ இது எப்படி வேலை வாங்கணும் அப்படின்றது நம்ம சேனலில் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து போடுவோம். ஸோ நம்ம இன்டர்வியூவில் எப்படி நம்ம போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், தேர்வு எந்த மாதிரி இருக்கும், ஸோ அதுக்கு என்ன வந்து பார்த்திங்கன்னா தேவையான மெட்டீரியல் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது எல்லாமே. ஸோ அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை பின்தொடருங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு நாளில் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாகிடும். ஸோ இவ்வளோ நாள் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ ரெண்டு ஒரு நாள் கம்பல்சரி வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த டைம் அந்த ஜாபுக்கு போகிறதுக்கான நூறு சதவீத வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.